Hi friends, welcome to our channel Alaigallifestyle. மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மிளகுக்கு தேவையானதையெல்லாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து நான் சொல்கிறேன். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா வணக்கி எடுத்து வணக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். பூண்டு பத்து பல், இப்போ வரமிளகாய் ஒரு கிலோ மீனுக்கு தேவையானதை நான் எடுத்துருக்கிறேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா சீரகம் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா முதலே வந்து சீரகம் போட்டால் கருகிரும், அதனால இந்த ஸ்டேஜில் தான் போடணும். வெந்தயம் போட்டுக்கலாம். நம்ம ஒரு எலுமிச்சம் சைஸு வந்து புளி ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா நம்ம ஊற வச்சுக்கலாம். தக்காளி நான் அறுத்து போட்டுக்கலாம். அறுத்து போட்டுட்டு இதையும் நல்லா வணக்கி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வணங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாவெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோவுக்கு தேவையானது நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா நம்ம கணக்கி கலக்கி கொடுத்துக்கலாம். ஏன்னா வந்து கீழே சட்டி வந்து கருகிடும், அதனால் நம்ம வந்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அது காரமாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் மீன் குழம்பு மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அது போக மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கா வர மிளகாத்தூள், அதாவது வந்து வர மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு மல்லி கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு மல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
குருமிளகு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இவ்வளோ மசாலா எனக்கு வருது. இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இட்லி சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அந்த சட்டி நல்லா காயிட்டு காஞ்சதுக்கப்புறம் நம்ம உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் எவ்வளவோ அவ்வளோ ஆயில் வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஊற்றிட்டு நான் வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணல. வெந்தயம் நான் வந்து அரைக்கிலேயே போட்டதுனால நான் இதில் தாளிக்கிறதுக்கு ஆட் பண்ணல. இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன் இதில். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகா நம்ம ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, பார்த்திங்கன்னா கல்லுப்பு நான் எடுத்துருக்கிறேன். கல்லுப்பும் உங்களுக்கு அது உப்பும் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம்.
தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் புளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொதி நல்லா வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம புளி ஊற்றிக்கலாம். மிளகு வாசமெல்லாம் ஓரளவுக்கு போயிடும். அப்போ இந்த ஸ்டேஜில் புளி ஊற்றினா நல்லாயிருக்கும். நம்ம புளி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு மறுபடியும் ஒரு கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மீனை போட்டு இறக்கிக்கலாம். மீனை போட்டதுக்கப்புறம் கரண்டியில் மிக்ஸ் பண்ணலாம். அப்படின்னா வே வேக வேக மிக்ஸ் பண்ணக்கூடாது, மீன் பூரா உடஞ்சி விழுந்துடும். நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜோடு சரி. இனி வந்து கரண்டி விடக்கூடாது. மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து மல்லித்தூள் வந்து தூவி எடுத்துக்கலாம். மல்லித்தூள் தூவி எடுத்துட்டால் உங்களுக்கு டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.